வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
28ஆம் தேதி புயல் கரையை கடக்கும். 28ஆம் தேதி மோந்தா புயல் மச்சிலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும். ஆந்திர பிரதேசம் காக்கிநாடா அருகே 28 மாலை அல்லது இரவில் மோந்தா புயல் கரையை கடக்கும். மோந்தா புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 110 கி.மீ. வேகத்தில் காற்று வீசும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வலுப்பெற்றது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. புயல் எச்சரிக்கை கூண்டு. தமிழ்நாடு, புதுச்சேரியில் உள்ள 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம்.